இது உங்கள் அறிவுத் தேடல். கற்போம், கற்பிப்போம்.
எங்கள் சேனல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
ஏற்கனவே நாங்கள் போட்ட வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் போய் பாருங்கள். Thank you. வணக்கம். இந்த காணொளி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளியில் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்பகுதியில் வரைபடம் என்ற தலைப்பில் இந்திய தேசிய இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை தேசிய இயக்கங்கள் நடைபெற்ற இடங்களை நாம் இதில் பார்க்க போகிறோம். இதன் மூலமாக எளிதாக நீங்கள் ஐந்து மதிப்பெண்களை வரலாறு வரைபட பகுதியில் பெற முடியும். இந்த காணொலியை நீங்கள் கவனமாக உற்று நோக்குங்கள். ஐந்து மதிப்பெண்களை விரைவாக நீங்களும் பெறுவீர்கள். வாருங்கள், காணொலியை பார்க்கலாம்.
இந்திய தேசிய இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை. ஒன்று தில்லி, இரண்டு மீரட், மூன்று லக்னோ, நான்கு சௌரி சௌரா, ஐந்து கல்கத்தா, ஆறு ஜான்சி, ஏழு பம்பாய், எட்டு பூனா, ஒன்பது மதராஸ், பத்து வேதாரண்யம், பதினொன்று லாகூர், பனிரெண்டு ஜாலியன் வாலாபாக் அமிர்தசரஸ், பதிமூன்று கான்பூர், பதினான்கு அலகாபாத், பதினைந்து சம்பரான், பதினாறு பாட்னா, பதினேழு சபர்மதி ஆசிரமம் அகமதாபாத், பதினெட்டு கேதா, பத்தொன்பது தண்டி, இருபது சதாரா.
இந்த காணொளியில் இந்திய தேசிய இயக்கம் நடைபெற்ற இருபது இடங்களை நீங்கள் உற்று நோக்கியிருக்கிறீர்கள். இந்த இடங்களை எல்லாம் நீங்கள் வரைபடத்தில் தொடர்ந்து பயிற்சி செய்து பார்க்கும் பொழுது எளிதாக ஐந்து மதிப்பெண்களை நீங்கள் பெற முடியும். அதை பெறுவதற்கு எனது வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு காணொளி வாயிலாக உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.